இனிய உறவுகளுக்கு ஒரு காலை வணக்கம். இன்னைக்கு சூப்பராக முட்டை குழம்பு தான் பண்ண போகிறேன் என்னோட ஸ்டைலில். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். எத்தனை முட்டை வேணுமோ அதை நம்ம பாயில் பண்ணிக்கலாம். பாயில் பண்ணிவிட்டு அந்த முட்டையில் இதை மாதிரி ஒரு சின்ன சின்ன கோடு போட்டுட்டு எண்ணெயில் கொஞ்ச நேரம் உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு ஃப்ரை பண்ணோம்னா அதோட குழம்பு இன்னும் டேஸ்டியாக இருக்கும். ଆଜି ବି ଗୋଟେ ଅଣ୍ଡା ତରକାରୀ କରିବା ପାଇଁ ଯାଉଛି ମୋର ଷ୍ଟାଇଲରେ। ଅଣ୍ଡା ଆମକୁ କେତେ ଦରକାର ସେଇଟା ବଏଲ୍ କରିକି ଏମିତି ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସୋରିଷ ତେଲରେ ଟିକେ ଲୁଣ ହଳଦୀ ପକେଇକି ଅଣ୍ଡାକୁ ଟିକେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର, ବେଶୀ ଫ୍ରାଏ କରିବା ନାହିଁ। முட்டை வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணிட்டு போட்டு பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்டி. ரொம்ப ஃப்ரை பண்ணிங்களன்னா மேலே வந்து ரப்பர் மாதிரி ஆகிடும். அதனால லைட்டாக ஃப்ரை பண்ணாவே போதும். முட்டை வந்துட்டு நார்மல் இருக்கிற நார்மல் எல்லா குழம்ப விட நான்வெஜ்ஜை விட முட்டைக்காக பண்ணுற டைம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆனால் அந்த கிரேவி வந்து ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இருக்கிற எத்தனை முட்டை வேணுமோ நான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு 2 முட்டை 2 டைமுக்கு கால்குலேட் பண்ணி பாயில் பண்ணியிருக்கேன். பாயில் பண்ண உடனே நார்மல் சுடு தண்ணிலேருந்து கொஞ்சம் நார்மல் தண்ணிக்கு மாற்றிட்டிங்கன்னா தோலெல்லாம் உறிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ வெயில் டைம்ன்றதால முட்டை வந்துட்டு பாயில் பண்ணிட்டு எடுத்தால் கூட பாதி முட்டை உடஞ்சி உடஞ்சி வரும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு வந்து முட்டை பாயில் பண்ணும்போது கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும், கல் உப்பு. வெந்துட்டு உடனே எடுத்துட்டு உடனே நார்மல் தண்ணியில் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் உரிச்சோம்னா தோல் வந்து உறிஞ்சு வராமல் அழகாக வந்துடும். ଖରା ଟାଇମ୍ ନା ଅଣ୍ଡା ସବ ବଏଲ୍ କରିକି ସେ ଚୁପା କାଢ଼ିବା ଟାଇମ୍ରେ ବାହାରିକି ଆସିବ ଅଣ୍ଡା। ସେଇଟା ପାଇଁ ଅଣ୍ଡା ବଏଲ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ଲୁଣ ପକାଇବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ବଏଲ୍ ହେଇଗଲା ଟାଇମ୍ରେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଗରମ ପାଣିରେ ନର୍ମାଲ ପାଣିକି ଚେଞ୍ଜ କରିବା ଟାଇମ୍ରେ ଅଣ୍ଡା ବୋଲ ସେ ଉପରେ ଚୁପା ସବୁ କାଢ଼ିବା ପାଇଁ ଠିକ୍ ରହିବ। ତାପରେ ଟିକେ ସାଇଡ଼୍ରେ ଆମ ଅଣ୍ଡା ଟିକେ ଟିକେ କଟ୍ କରିକି ମସାଲା ଭିତରେ ରହିବା ପାଇଁ ଟିକେ ଲୁଣ ହଳଦୀ ପକେଇକି ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। இது முட்டை எதுக்கு நம்ம சைடில் கட் பண்ணுறோன்னா அது உள்ள மசாலா கொஞ்சம் இறங்கும் அப்படின்றதுக்காக. மஞ்சத்தூள் கொஞ்சமாக போடலாம், உப்பு கொஞ்சம் கொஞ்சமாக, வெறும் மிளகாத்தூள் இருக்குல்ல காஷ்மீரி சில்லி பவுடர், அதை மட்டும் போட்டுட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்தாவே போதும். மேலே வந்து ஒரு மாதிரி ஒரு கோட்டிங் மாதிரி நல்லா வரும், கொஞ்சம் கிறிஸ்பியாக. அந்த மாதிரி இருந்தாவே முட்டை குழம்பு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப நேரம் போட்டு எண்ணெயில் ஃப்ரை பண்ணிங்களேன்னா மேலே முட்டை வந்து ரப்பர் மாதிரி ஆன மாதிரி ஆகிடும். அதனால் லைட்டாக வந்து ரொம்ப ஹையில் வைக்காமல் சிம்மில் வச்சுட்டு முட்டையை ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு இந்த குழம்பு செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். எண்ணெய் சேம் ஃப்ரையிங் பேனில் எண்ணெய் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு சின்ன வெங்காயம் நான் வந்து ஒரு 6 பேருக்கு பண்ணுறேன்றதால ஒரு 3 வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் எத்தனை பேருக்கு பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப புளிப்பு இல்லாமல் இருக்கணும். 2 வெங்காயம்னா ஒரு தக்காளி, அந்த மாதிரி நாட்டு தக்காளி யூஸ் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். பிரியாணி இலைன்னு சொல்லுவோம்ல, அந்த போட்டுட்டு ஒரு பட்டை லவங்கம் போட்டுக்கலாம் மசாலா. ஏன்னா இது மட்டன் குழம்பு மாதிரி தான் இருக்கும். இதுக்காக ஒரு கிரேவியும் ரெடி பண்ணோம். கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் முந்திரி பருப்பு, கொஞ்சம் சோம்பு, தக்காளி நான் அதை வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு அதுலேயே பேஸ்ட் பண்ணிவிடுவேன் தக்காளி. அது கூட கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா மூணும் போட்டுட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். அந்த பேஸ்ட்டு தான் இதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். நான் போடுறது வந்து தேங்காய் பேஸ்ட் இல்லை.
ଅଣ୍ଡା ତରକାରୀ ପାଇଁ ଗୋଟେ ପେଷ୍ଟ ରେଡ଼ି କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେଇଟା ପାଇଁ ନା ପିଆଜ ମୁଁ ବେଶୀ କାଟା ରହିବ ନାହିଁ। ତିନିଟା ପିଆଜ କଟ୍ କରିବ ତ ଗୋଟେ ଟମାଟର ୟୁଜ୍ କରିବ, ବେଶୀ କାଟା ରହିବ ନାହିଁ। ପିଆଜ ବେଶୀ ଛୋଟ ଛୋଟ ରହିବା ପାଇଁ ଦରକାର। ପିଆଜ ଭଲ ଫ୍ରାଏ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ଗୋଟେ ମସଲା ବି ଆମେ ରେଡ଼ି କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେଇଥିପାଇଁ କାଜୁ ଟିକେ, ଟିକେ ପାନମୁରି ଟିକେ, ଟମାଟର ଗୋଟେ ଆଉ ଜିରା ପାଉଡ଼ର ଟିକେ, କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡ଼ର ଟିକେ ସେ ସାଙ୍ଗରେ ମିଶିକି ବି ଟିକେ ଗୋଲମରିଚ ପକେଇକି ଭଲ ଫାଇନ୍ ପେଷ୍ଟ କରିବା ପାଇଁ ଦରକାର। କାଜୁ ଟିକେ ବେଶୀ ପକେଇ ଦଉଛି ନା, ସେଇଟା ପାଇଁ ଏ ଅଣ୍ଡା ତରକାରୀ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ମୁଁ ନଡ଼ିଆ ୟୁଜ୍ କରୁନାହାନ୍ତି। ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପେଷ୍ଟ ଏବେ ଟିକେ ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்। முந்திரி பருப்பு போட்டிங்களானாவே குழம்போடது வந்து டேஸ்ட் வந்து பார்க்கும்போது ஃபுல் க்ரீமி மாதிரி இருக்கும், ரொம்ப ரிச்சாக இருக்கும், சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பு ரொம்ப திக்காக இருக்கும். இப்போ அண்டா குழம்பு வந்து நம்ம தக்காளி சட்னி எல்லாம் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு முட்டை பாயில் பண்ணி போடுவோம்ல, அது கொஞ்சம் அழகாக வேறு டேஸ்ட் இருக்கும். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட். இன்கேஸ் வீட்டுக்கு யாருன்னா ரொம்ப கெஸ்ட் வராங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா க்ரீமியாக பண்ணி கொடுக்கணுன்னா முந்திரி பருப்பு, நான் யூஸ் பண்ணுற முந்திரி பருப்பு வந்து கரெக்டாக முந்திரி பருப்பு பவுடர் மாதிரி இருக்கும். ஊர்லேருந்து எங்கள் நாத்தனார் வாங்கிட்டு வந்து கொடுத்தது. அந்த முந்திரி பருப்பு அரைப்பாங்கள்ல அந்த ஃபேக்ட்ரிலேருந்து, ஆல்ரெடி அரைக்கிறதுக்கு தானே யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த முந்திரி பருப்பு பவுடர் தான் நான் யூஸ் பண்ணுவேன். அது போட்டுட்டு கொஞ்சமாக பம்கின் சீட்ஸ் இருந்தாவும் போட்டுக்கலாம், அதுவும் கிடைக்குது பம்கின் சீட்ஸும் கடையில். அது கூட கஸ்கஸ் போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் கஸ்கஸ் போட்டால் சாப்பிட்டோம்னா தூக்கம் நல்லா வரும்னு சொல்லுவாங்க. அதனால கொஞ்சமாக கஸ்கஸ் போட்டுட்டு ஒரே ஒரு தக்காளி நான் கட் பண்ணி போட்டுக்கிறேன். இன்கேஸ் வந்து தக்காளி நான் போடுறதுக்கு முன்னாடி அதில் அரைக்கிற மாதிரி இருந்தால் காஷ்மீரி சில்லி பவுட்ரு இதில் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லாமே இப்போ நம்ம அரைச்சது ஊற்ற போகிறதால தண்ணி ஊற்றாமல் அதை ஊற்றுறதால நான் காஷ்மீரி சில்லி பவுட்ரு கொஞ்சம் போட்டுட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம், தனியா பவுட்ரு கொஞ்சம், கரம் மசாலா கொஞ்சம். நீங்கள் அரைக்கிறதுனா அதுலேயே கூட போட்டு எல்லாத்தையும் அரைச்சிடலாம். ଟିକେ ହଳଦୀ, ଟିକେ କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡ଼ର, ଟିକେ ଧନିଆ ପାଉଡ଼ର। ଧନିଆ ପାଉଡ଼ର 2ଟା ସ୍ପୁନ୍ ନର୍ମାଲ ମୁଁ யூஸ் କରିବ। ଗରମ ମସଲା ଟିକେ। ଇନକେସ୍ ଆମ କାଜୁ ସବୁ ପେଷ୍ଟ କରୁଛୁ ନା, ସେ ସାଙ୍ଗରେ ବି ଏ ମସଲା ସବୁ ପକେଇକି ପେଷ୍ଟ କରିପାରିବ। ସବୁ ମିକ୍ସ କରିକି ପାଣି ଏବେ ପକେଇବା ପାଇଁ ଟମାଟର କଟ୍ କରିବା ପାଇଁ ୟୁଜ୍ କରିବ ନା, ସେମ୍ ଜାଗାରେ ଟିକେ ପାଣି ପକେଇକି ମସଲା କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡ଼ର ସବୁ ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ପିଆଜ ସବ କଲର୍ ବଢ଼ିଆ ରହିବ, ସେଇଥିପାଇଁ କଲର୍ ଚେଞ୍ଜ ହେବ ନାହିଁ। நான் தக்காளி மசாலா எல்லாம் போட்ட உடனேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுவேன். ஏன்னா அந்த கலர் வந்து அப்படியே இருக்கும், கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ மிளகாத்தூள் வந்து ஒரு ஒருத்தவங்க நம்ம போடும்போது ரெட் கலராக இருக்கும், அதுக்கப்புறம் கலர் மாறிட்ட மாதிரி இருக்கும், ஹோட்டலில் இருக்கிற மாதிரி இருக்காது அப்படின்வாங்க. சின்ன டிப்ஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஜீரா பவுடர் கொஞ்சம் போட்டிருக்கேன் நான். மிளகாத்தூள் போட்ட உடனேவே கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவேன், அந்த கலர் கரெக்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக.
ଟିକେ ଜିରା ପାଉଡର ପକେଇ ଦଉଛି। ମିର୍ଚି ପାଉଡର ପକେଇବା ଟାଇମ୍ରେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଟିକେ ପାଣି ପକେଇବ ନା ସେ କଲର୍ କରେକ୍ଟ ରହିବ, ରେଡ୍ କଲର୍। ସେଇଟା ପାଇଁ ସବୁ ତେଲରେ ପକେଇକି ବେଶୀ ମସଲା ସବୁ ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ସେ କଲର୍ ଚେଞ୍ଜ ହେଇଯିବ। ମିର୍ଚି ପାଉଡର ପକେଇବା ଟାଇମ୍ରେ ସବୁବେଳେ ଟିକେ ପାଣି ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ପକେଇକି ମିକ୍ସ କରିବ ତ ସେ କଲର୍ ଠିକ୍ ରହିବ। ଆଉ ଟିକେ ପାଣି ପକେଇ ଦେଇଛି ମୁଁ, ମସଲା ପକେଇ ଦଉଛି ନା ସେଇଟା ପାଇଁ। இன்னும் கொஞ்சம் தண்ணி கரெக்டாக ஊற்றுறேன். அந்த எண்ணெயிலே வந்து வரணும்னா கலர் வந்து மாறிடும் அப்படின்றதுக்காக. நம்ம தண்ணி போட்டுட்டு ஃப்ரை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதோட கலரே கரெக்டாக ரெட் கலராக இருக்கும். எந்த மசாலாவும் ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவும் போடாமல் இதை மாதிரி ஃபாலோ பண்ணோம்னாவே கரெக்டாக இருக்கும். ତରକାରୀରେ ପକେଇବା ପାଇଁ ଆଉ କିଛି ଆର୍ଟିଫିସିଆଲ କଲର୍ ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ମସଲା ପକେଇବା ଟାଇମ୍ରେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଟିକେ ଉଷୁମ ପାଣି ପକେଇକି ମସଲା ସବୁ ଭଲ ତେଲରେ ଫ୍ରାଏ ହେବା ଟାଇପ୍ର କରିବା ଟାଇମ୍ରେ ସେ କଲର୍ ଠିକ୍ ରହିବ। ଏବେ ମୁଁ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ରଖୁଛି ନା, ସେ ପେଷ୍ଟ ସବୁ ମିକ୍ସ କରୁଛି। ଏବେ କାଜୁ ଟିକେ, ଖସଖସ ଟିକେ, ପିଆଜ ବି ଏ ସାଙ୍ଗରେ ଟିକେ ପେଷ୍ଟ କରିକି ପକେଇ ଦଉଛି, ତରକାରୀ ବେଶୀ ଆସିବ ନା ସେଇଟା ପାଇଁ। நான் முந்திரி பருப்பும் கசகசா, சோம்பு, கொஞ்சமாக ஜீரகம், ஒரு 2 பூண்டு போட்டிருக்கேன். அதுவும் எல்லாத்தையும் பேஸ்ட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழையும் கொஞ்சம் போட்டிருக்கேன் கிரைண்ட் பண்ணும்போது. அந்த இதுவை பேஸ்ட் வந்து இப்போ சேர்த்துட்டு எண்ணெய் ஃபுல்லாக வர மாதிரி இருக்கும்போது நல்லா வேக வச்சிடணும், பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு. தண்ணி மறுபடியும் மிக்சி ஜாரில் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம மறுபடியும் சுடு தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு எவ்வளோ கிரேவி வேணுமோ அதை கொதிக்க வச்சோம்னாவே நல்லாயிருக்கும். முட்டையில் வந்து ஒரு 4-5 வெரைட்டி பண்ணலாம், நம்ம நிறைய வெரைட்டி பண்ணலாம். ஆல்ரெடி நான் யூடியூப்லேயே நிறைய அப்டேட் பண்ணியிருக்கேன் முட்டையில் வேறு வேறு. நம்ம யூஸ் பண்ணுற மசாலாவும் செய்கிற மெத்தட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சேஞ்ச் பண்ணோம்னா டேஸ்ட் ஒவ்வொரு வாட்டியும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ଏ ଭିତରେ କାଜୁ ଖସଖସ ସବୁ ପକେଇ ଦଉଛି ନା, ସେଇଥିପାଇଁ ତରକାରୀ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଅଣ୍ଡା ତରକାରୀ ସବୁବେଳେ ଗୋଟେ ଟାଇପ୍ର କରିବ ନାହିଁ, ଟିକେ ଟିକେ ମସଲା ଚେଞ୍ଜ କରିବ, ଟିକେ କରିବ, ମେଥଡ଼ ଚେଞ୍ଜ କରିବା ଟାଇମ୍ରେ ଅଣ୍ଡା ତରକାରୀର ଟେଷ୍ଟ ଆଉ ବଢ଼ିଆ ଆସିବ। ଏ ଷ୍ଟେଜ୍ରେ ଲୁଣ ରାଗ ଚେକ୍ କରିକି ନାଇଁ ତ ଆଉ ଟିକେ ଆଡ଼୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ତରକାରୀରେ ଆଉ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ବେଶୀ ଥିକ୍ ରହିବ ନାହିଁ, ବେଶୀ ପାଣିଆ ଟାଇପ୍ର ରହିବ ନାହିଁ। ସେଇଟା ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଗରମ ପାଣି ଟିକେ ରେଡ଼ି କରିକି ରଖିବ ମୁଁ ସବୁବେଳେ ଟିକେ ଜଳ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ। உப்பு காரம் இந்த டைமில் போட்டுக்கலாம். இன்கேஸ் கம்மியாக இருந்தால். உருளைக்கிழங்கு யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கட் பண்ணிவிட்டு நம்ம முட்டை ஃப்ரை பண்ணும்போது அந்த உருளைக்கிழங்கும் தோல் எடுத்துகிட்டு ஃப்ரை பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நான் உருளைக்கிழங்கு போடாமல் பண்ண போகிறேன், அதனால முட்டை மட்டும் ஃப்ரை பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் ரொட்டி கூடவும் பரோட்டா தோசை கூடவும் சாப்பிட்றதுக்கு. வெறும் ஜீரக ரைஸ் பண்ணிட்டு கூட இந்த முட்டை குழம்பு சைடு வச்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். ஆனால் கொஞ்சம் நேரம் எடுத்து பொறுமையாக அதை ஃப்ரை பண்ணோம்னா வெங்காயம் ஃபுல்லாக நல்லா பேஸ்ட் ஆன மாதிரி ஆகிட்டா தான் இந்த குழம்பு நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா வெளியே வர மாதிரி இருக்கும்போது தான் நம்ம முட்டையெல்லாம் போட்டோம்னா நல்லாயிருக்கும். குழம்பு எவ்வளோ நேரம் சிம்மில் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி அது நல்லா பண்ணுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் நல்லா வரும்.
ତରକାରୀ କେତେ ଟାଇମ୍ ଆମେ ଧୀରେ ପିଆଜ ସବୁ ଭଲ ଫ୍ରାଏ କରିକି କରିବା ନା, ଏତିକି ତରକାରୀ ଆଉ ବଢ଼ିଆ ଆସିବ। ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ କରିବା ପାଇଁ ପେଷ୍ଟ କରିଥିଲା ଠିକ୍ ଅଛି କହିକି ପକେଇକି ମିକ୍ସ କରିବା ନା, ତରକାରୀରେ ଗ୍ରେଭିରେ ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ଆସିବ ନାହିଁ। ସିମ୍ରେ ରଖିକି ସେ ତେଲ ସବୁ ବାହାରିବା ଟାଇମ୍ ତକ୍ ୱେଟ୍ କରିକି ଅଣ୍ଡା ତାପରେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଏଇଟା ଅଣ୍ଡା ନା ମୁଁ ଦୁଇଟା ଦୁଇଟା କଟ୍ କରୁନାହାନ୍ତି, ସେ ସେଣ୍ଟର ସେଣ୍ଟର କଟ୍ କରୁଛି ନା, ସେମିତି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ। ଆଉ ଉଷୁମ ପାଣି କେତେ ଜଳ ଦରକାର ଏଇଟା ମିକ୍ସ କରୁଛନ୍ତି ମୁଁ। எவ்வளோ குழம்பு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கரம் பானி போட்டிருக்கேன் நான். சுடு தண்ணி கொஞ்ச நேரம் தான், ஒரு 2 மினிட்ஸ் வச்சுட்டு சூடு பண்ணிட்டு போட்டோம்னாவே அந்த மசாலாவோட குழம்பெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மல் நம்ம சில் வாட்டர் ஊற்றுறத விட கொஞ்சமாக சூடு பண்ணி போட்டோம்னா கிரேவியோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சீக்கிரமாகவும் ஆகிடும் குழம்பு. மறுபடியும் நம்ம தண்ணி நார்மல் தண்ணி இருக்கிற ரூம் டெம்பரேச்சர் இருக்கிற தண்ணி ஊற்றும் போது குழம்போட ஹீட் வந்து கம்மி ஆகிட்டு மறுபடியும் கொதிக்கிறதுக்கு அந்த ப்ராசஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். குழம்பு தண்ணி சுடு தண்ணி ஊற்றுனீங்கன்னா உடனே கொதிச்சிடும் குழம்பு, கிரேவியும் சீக்கிரமாக ரெடி ஆகிடும். அதனால தான் ஹோட்டல்ல எல்லாம் பண்ணும்போது எப்பவுமே பார்த்தீங்கன்னா குழம்புக்கு வந்து சுடு தண்ணி தான் ஊற்றுவாங்க. ஏன்னா அந்த டேஸ்ட்டும் கரெக்டாக மெயின்டைன் ஆகும், சீக்கிரமாகவும் ஆகிடும். நல்லா கொதிச்சுட்டு கலர் வந்துச்சு. இப்போ நான் சுடு தண்ணி ஊற்றிருக்கேன்ல, அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் சால்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ଏବେ ପାଣି ମିକ୍ସ କରୁଛୁ ନା, ସେଇଟା ପାଇଁ ଲୁଣ ପକେଇକି ଭଲ ବଏଲ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ ତରକାରୀରେ କରେକ୍ଟ ଥିକନେସ୍ ଅଛି। ଏଇଟା ବି ପାଣି ମିକ୍ସ କରୁଛୁ ନା, ଭଲ ମିକ୍ସ କରିଲା ଟାଇମ୍ରେ ତାପରେ ଅଣ୍ଡା ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ଆଉ ସବୁ ବଢ଼ିଆ ପିଆଜ ସବ ଟିକେ ବି ଅଲଗାଟା ଦିଶିବନି ତରକାରୀରେ, ଏତେ ଫାଇନ୍ ପେଷ୍ଟରେ ହେଇଗଲା ତରକାରୀ। ଆଉ ଖାଇବା ପାଇଁ ବି କ୍ରିମି ପେଷ୍ଟରେ ବଢ଼ିଆ ରହିବ। எல்லாம் வெங்காயமெல்லாம் தக்காளி எல்லாம் திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி இருந்தால் குழம்புல வந்து சாப்பிடவே நல்லா இருக்காது. இது எல்லாமே நல்லா வெந்துட்டு குழம்பு நல்லா திக்காக இருந்ததுன்னா அந்த கிரேவி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உப்பு கரெக்டாக பார்த்துட்டு காரமும் இந்த டைம் போட்டுட்டு கொஞ்சம் புளிப்பு இல்லாமல் எல்லாமே செட்டில்டாக இருந்தால் தான் இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வெந்துச்சு. கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி போடுறேன் நான். கஸ்தூரி மேத்தி போட்டோம்னாவே நல்லா வெந்தயக்கீரை வந்து காய வச்சுட்டு இருக்கோம், அதுதான் கஸ்தூரி மேத்தின்னு சொல்லுவாங்க. அதை போட்டுட்டு குழம்பு நல்லா கிரேவி நல்லா கொஞ்ச நேரம் ஒரு 5 மினிட்ஸ் விட்டுலாம். கஸ்தூரி மேத்தி ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଟିକେ କଭର କରିକି ଭଲ ସିଝିଗଲା ଟାଇମ୍ରେ ଅଣ୍ଡା ସବୁ ମିକ୍ସ କରିଦେବା ଆମେ। ତରକାରୀ ବି ବଢ଼ିଆ ରହିବ ସେଇଟା ପାଇଁ। இது கிரேவி எதுக்கு எடுக்கிறேன்னா, முட்டை சாப்பிடாம நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறவங்களுக்காக. அது நான்வெஜ் சாப்பிடாம இதில் இப்போ வந்து இந்த சேம் கிரேவி எடுத்து வச்சுட்டு நான் பன்னீர் போட்டேன்னா கரெக்டாக அவங்களுக்கும் நான்வெஜ் இல்லாமல் கரெக்டாக பன்னீர் கூடவும் இந்த சேம் கிரேவி யூஸ் பண்ணலாம். நான் முட்டை யூஸ் பண்ணுற டைமில் நீங்கள் பன்னீர் போட்டு இந்த சேம் கிரேவிக்கு சூப்பராக பண்ணலாம். ଆଉ ନନଭେଜ୍ ଖାଇବ ନାହିଁ ନା, ତାଙ୍କ ପାଇଁ ସେ ଗ୍ରେଭି ଅଲଗାଟା କାଢ଼ିକି ପନିର ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ପନିର ତରକାରୀ ବି ସେମ୍ ହେଇଯିବ। ଆଉ ଅଣ୍ଡା ମିକ୍ସ କରିଦେଉଛି। ଅଣ୍ଡା ମିକ୍ସ କରିକି ସିମ୍ରେ ରଖିକି ଟିକେ କଡ଼ିପତ୍ତା, ଧନିଆ ପତ୍ତା ଆଉ ଟିକେ ବେଶୀ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଗୋଟେ ଅଣ୍ଡା ତରକାରୀ ରେଡ଼ି ମୋର ଷ୍ଟାଇଲ୍ରେ। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। சூப்பராக ஒரு முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே முட்டை போடுறதுக்கு பதிலாக நீங்கள் இது கூட பன்னீர் போடலாம், மஷ்ரூமும் போடலாம். குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பேஸ் கிரேவி வந்து இது சேம் தான் பண்ணணும். கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் நிறைய போட்டுட்டு கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் போட்டுட்டு கையில் நல்லா கசக்கிட்டு கஸ்தூரி மேத்தி போட்டிங்கன்னா நல்ல டேஸ்ட் வரும். முட்டை குழம்பு என்னோடய ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா என்னோடய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கொத்தமல்லி கருவேப்பிலை மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டோம்னா குழம்போட டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும் அல்டிமேட்டாக. முட்டை குழம்பு வந்து எப்போவுமே கறி, மீன், சிக்கன், மட்டன் செய்கிறதுக்கு பதிலாக ஒவ்வொரு வாட்டி இந்த முட்டை குழம்பு செஞ்சு கொடுக்கலாம். பசங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி கூடவும் ஜீரா ரைஸ் கூடவும். லாஸ்ட்டாக கொஞ்சமாக கரம் மசாலா போடுறேன் நான். கரம் மசாலா போட்டோம்னா இன்னும் நல்லா தூக்கலாக இருக்கும். அதனால லாஸ்ட்டுனா ଟିକେ ଗରମ ମସଲା ପାଉଡ଼ର ପକେଇ ଦଉଛି। ଟିକେ ଗରମ ମସଲା ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଆଉ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ସେଇଟା ପାଇଁ ଏଇଟା ଜିରା ରାଇସ୍ ପାଇଁ ନାଇଁ ତ ପ୍ଲେନ୍ ପୁଲାଉ ପାଇଁ ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ରହିବ ଅଣ୍ଡା ତରକାରୀ। ଗୋଟେ ଗୋଟେ ଷ୍ଟାଇଲ୍ରେ ଗୋଟେ ଗୋଟେ ଟାଇପ୍ର ଅଣ୍ଡା ତରକାରୀ ଅଛି। ଏଇଟା ମୋର ଷ୍ଟାଇଲ୍ରେ କ୍ରିମିର ଅଣ୍ଡା ତରକାରୀ, ଅଣ୍ଡା ମସଲା। ଆଉ ହୋଟେଲରେ ଖାଇବା କଲର୍ ଆସିବ। இந்த சேம் கிரேவியில் வந்து முட்டை பாயில் பண்ணாமல் கூட எல்லாம் பண்ணிவிட்டு அப்படியே உடச்சி ஊற்றுவாங்களா, அது மாதிரி ஒரு ஒரு ரவுண்ட் ரவுண்டாக ஊற்றிட்டு கூட அப்படியே திருப்பி போட்டுடலாம் நம்ம. ஆனால் அதை விட பாயில் பண்ணிட்டு போட்டிங்களான்னா இந்த முட்டை குழம்பு வந்து இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அவ்வளோதான், கொத்தமல்லி போட்டாச்சு. சூடாக சாப்பாடு வச்சுட்டு முட்டை குழம்பு சர்வ் பண்ணி சாப்பிட்லாம். உங்களுக்கு பிடிச்சா இது உங்களோட ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணி கொடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு முட்டை குழம்பு ஒரு நாள் செஞ்சுன்னு வந்து கொடுன்னு சொல்லலாம். ଆଉ ମସଲା ଅଣ୍ଡା ତରକାରୀ ରେଡ଼ି ହୋଇଗଲା। ଆପଣମାନେ ବି ଗୋଟେ ଟାଇମ୍ ଟ୍ରାଏ କରନ୍ତୁ। ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ। Thank you so much.